ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அழகான ஒரு கதை கேட்க போறோம். இந்த கதை கண்டிப்பா கேட்டு முடிக்கும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு நிமிடமாவது ஒரு சூழ்நிலையிலாவது இது மாதிரி நம்ம யோசிச்சிருப்போம். அப்படியாப்பட்ட ஒரு அருமையான கதை தான் இன்னைக்கு கேட்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல சிறுவன் ஒருவன் ஏரிக்கரையில விளையாடி கொண்டிருந்தானா. அப்போ என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு ஒரு அலறல் சத்தம். ஆற்றோர தண்ணீர்ல வலைக்குள்ள சிக்கி இருந்தது ஒரு முதலை. சிறுவனை பார்த்து பரிதாபமாக கதறியதாம், தயவு செய்து என்னை காப்பாற்றுன்னு. மாட்டேன், உன்னை விடுவித்தா நீ என்ன விழுங்கி விடுவாய் என்றான் அந்த சிறுவன். காப்பாற்ற மாட்டேன் என மறுக்கவும் செய்தான் சிறுவன். ஆனா முதல்ல தன் நான் உன்னை சத்தியமா சாப்பிட மாட்டேன், என்னை காப்பாற்று தயவு செய்து என்று கண்ணீர் விடுகிறது. பாவம், அது முதலை கண்ணீர் என்று அந்த சிறுவனுக்கு தெரியாதல்லவா? முதலையின் பேச்சை நம்பி சிறுவனும் வலைய அறுக்க ஆரம்பிக்கிறான். அறுத்து முடிப்பதற்குள்ள சிறுவனின் காலை பிடித்து கொண்டது அந்த முதலை. பாவி முதலையே, இது நியாயமா என்று சிறுவன் கண்ணீருடன் கேட்க, அதற்கென்ன செய்வது, பசி வந்தா பத்தும் பறந்துவிடும், இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்று சொல்லிவிட்டு விழுங்க ஆரம்பித்தது முதலை. சிறுவனுக்கு சாவது பற்றி கூட கவலை இல்லை. முதலை ஏமாற்றி விட்டதோடு மட்டும் அல்லாம நன்றி கெட்ட தனத்தை இதுதான் உலகம்னு சொல்லுதே, அதை தான் அவனால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மரத்தில் இருந்த பறவைகளை பார்த்து கேட்டான், இதுதான் உலகமா? அதற்கு பறவைகள், எத்தனையோ பாதுகாப்பா மரத்தின் உச்சியில நாங்க முட்டையிடுறோம், ஆனாலும் பாம்புகள் முட்டைகளை குடித்து விடுகின்றன, அதனால இதுதான்ப்பா உலகம் என்று சொல்கின்றன. அங்கு மேய்ந்து கொண்டிருக்கும் கழுதைகளை பார்த்து கேட்டான், இதுதான் உலகமா? அதற்கு கழுதைகளோ, நாங்க இளமையா இருந்த காலத்துல அதிகப்படியான சுமைகளை சுமக்க செய்து அடித்து சக்கையாக வேலை வாங்குறாங்க. எங்களுக்கு வயதாகி நடை தளர்ந்தவுடன் தீனி போட முடியாது என்று விரட்டி விடுவதால முதலை சொல்வது சரிதான் என்கின்றன கழுதைகள். அடுத்து அங்கு மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகளை கேட்கிறான், இதுதான் உலகமா? எங்களுக்கு இரை போட்டு வளர்ப்பவர்களே எங்களை இரையாக்கி கொள்வதால முதலை சொல்வது சரிதான் என்று ஆமோதிக்கின்றன அந்த ஆடுகள். கடைசியா ஒரு முயலை பார்த்து கேட்கிறான், இதுவா உலகம் என்று. அதற்கு அந்த முதலை, இதுவல்ல உலகம், முதல பிதற்றுகிறது என முயல் சொல்ல முதலைக்கு கோபம் வந்துடுகிறது. சிறு முயலே, உனக்கு என்ன தெரியும் என்று முதலை சொல்லவும், நீ பேசுவது சரியாக புரியவில்லை, தெளிவாக பேசு என்றது முயல். காலை விட்டால் சிறுவன் ஓடிவிடுவான் என்ற முதலையை பார்த்து முயல் பெரிதாக சிரித்தது. காலை விட்டால் சிறுவன் ஓடிவிடுவான் என்ற முதலையை பார்த்து முயல் பெரிதாக சிரித்தது. உன்னோட வாலை வைத்து அவனை அடித்து விட முடியாதா? ஒரே அடியில அவனை வீழ்த்தி விட முடியும் உன்னால என்றவுடன் கர்வத்துடன் காலை விட்டு விட்டு இதுதான் உலகம் என பேசத் துவங்கியது முதலை. முயல் சிறுவனை பார்த்து நிற்காதே, ஓடிவிடு என்றது. சிறுவன் ஓடிவிடுகிறான். வாளால அடித்து விடலாம் என நினைத்த முதலைக்கு ஏமாற்றமாக போய்விடுகிறது. ஏன்னா வலையில சிக்கியிருக்கும் வால் பகுதிய விடுவிப்பதற்குள்ளதான் சிறுவனை பிடித்தது நினைவுக்கு வருகிறது. கோபத்துடன் முயலையை பார்க்க, புரிந்ததா, இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்கிறது முயல். தப்பி ஓடிய சிறுவன் கிராமத்தினரை அழைத்து வந்து அவர்கள் முதலையை கொன்று விடுகின்றனர். சிறுவனோடு வந்த வளர்ப்பு நாய் புத்திசாலி முயலை பாய்ந்து பிடிக்கிறது. சிறுவன் காப்பாற்றுவதற்குள்ள முயலை நாய் கொன்று விடுகிறது. உயிராக வளர்த்த நாய்தான் என்றாலும் உயிரை காப்பாற்றிய முயலை கொன்றுவிட்டதை அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. கல்லெடுத்து எறிந்து நாயை விரட்டுகிறான். உதவி செய்தவர்களுக்கு உபத்திரம் ஏற்படுவதும் நேசித்தவர்களையே வெறுக்க நேரிடுவதும் அவனை குழப்பி விடுகிறது. இதுதான் உலகமா, இதுதான் வாழ்க்கையா என்ற கேள்விக்கு பதில் சொல்வார் யாருமே இல்லை. இரண்டாவது கதை. அடர்ந்த காட்டு பகுதியில குதிரை புல் மேய்ந்து கொண்டிருந்தது. அங்குள்ள பொந்து ஒன்றில வசித்த எலிய கண்டதும் இரண்டும் பேசி பழகின. சிறந்த நண்பர்கள் ஆனாங்க. இருந்தாலும் எலி தற்பெருமை அடித்து கொள்ளும். நான் மிகவும் வலிமையானவன், மண்ணையே துளைத்து வலை அமைத்திடுவேன், என்னை யாராலும் ஒண்ணுமே செய்ய முடியாது, பாம்பை கூட விரட்டி அடித்து விடுவேன் என்று வீண் பெருமை பேசும். ஒரு நாள் எலியும் குதிரையும் கொஞ்சம் தூரத்துல சென்று மேய்ந்து வர முடிவு செய்தன. இரண்டு பேசிக்கொண்டே நடந்தன. அப்போது கூட நான் தான் உன்னை வழி நடத்தி செல்வேன், நான் சண்டையில அவனை வீழ்த்தியிருக்கேன் இவனை வீழ்த்தியிருக்கேன் என்று தம்பட்டம் அடித்து கொண்டே முன் சென்றது எலி. திடீரென்று எலி நின்றது. ஏன் நின்று விட்டாய், தொடர்ந்து செல் என்றது குதிரை. உனக்கு கண்ணு சரியா தெரியாதா, எதிரில பாரு, ஆறு ஓடுது.
எப்படி கடப்பது என்று கேட்டது எலி. அது ஆறா? சிறிய கால்வாய் தானே இது, எளிதாக கடந்து விடலாம் என்றது குதிரை. குதிரையே, இது கால்வாயா? எனக்கு ஆறு போலதான் தெரியுது. இறங்கினால் நிச்சயம் தண்ணீர் அடித்து சென்று விடும், நாம ரெண்டு பேரும் மூழ்கி விடுவோம் என்றது எலி. குதிரை மு இறங்கியது அந்த கால்வாயில் எலியோட பேச்ச கண்டுக்காம. ஏ எலியே, என் முழங்கால் அளவு கூட வெள்ளம் இல்ல, இதையா நீ ஆறுன்னு சொல்ற? உடனே இறங்கி வா என்றது குதிரை. நண்பா, உனக்கு வேண்டும்னா இது குறைந்த தண்ணீரா இருக்கலாம், ஆனா என் உருவத்துக்கு இது நதி போல வெள்ளப்பெருக்குதான். தயவு செய்து என்ன உன்னோட முதுகுல ஏற்றி அக்கறையில விட்டுறேன். நான் என்னை பற்றி கர்வத்தோட பேசியத மறந்துவிடு என்று மன்னிப்பு கேட்டது எலி. அப்படி வா வழிக்கு, இனியும் வீண் பெருமை பேசி வாழாத. யாருமே எதுலயுமே சிறந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு இல்ல, எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்துல சிறந்தவங்க தான். நம்ம மற்றவங்களை விட உயர்ந்து இருக்கிறோம், நம்ம எல் நம்ம வந்து மத்தவங்க எல்லாத்த விட வந்து உயர்வு, மத்தவங்க எல்லாரும் தாழ்வுன்னு நினைக்கிற பத்தியா, அந்த எண்ணத்தை மாத்திக்கோ. ஒரு ஒருத்தர்கிட்டயும் ஒரு ஒரு திறமைய கடவுள் கண்டிப்பா கொடுத்திருக்காரு. யாருமே இந்த பூமியில பிறந்த எந்த ஜீவராசிக்குமே வந்து தனித்தன்மை இல்லாம இருக்காது. அதனால எல்லார்கிட்டயும் இருக்க தனித்தன்மைய நினைத்து அவங்கள மதித்து வாழ கற்றுக்கொள் என்றது குதிரை. எலியும் அதை அமைதியாக கேட்டுக்கொண்டு தலையை ஆட்டியது. தன் முதுகில் ஏற்றி அக்கறையில் விட்டது குதிரை. இரண்டும் கர்வமின்றி நண்பர்களாக வாழ்ந்தன. ஓம் நம சிவாய. நன்றி.